யாழ்ப்பாணம் நயினாதீவு நாகவிகாரையின் விகாராதிபதியை சந்தித்தார் ஜனாதிபதி அனுர. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மக்களுக்கு சாதகமாக கருத்துக்கள் பேசி வரும் குறித்த விகாராதிபதியை ஜனாதிபதி நேற்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஜனாதிபதி நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்தில் வழிபாடுகளிலும் ஈடுபட்டுள்ளார்.
அந்த கதையில் வடிவா இந்த மண்டைக்கு எடுக்கிறவர் அவர் எடுத்து போட்டுதான் அவர் நான் சொல்ல முதலே அவர் எனக்கு சொன்னது இந்த தையட்டு பிரச்சனை தான் சரியான பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி. அப்போ நான் உடனே சொன்னால் தையட்டு பிரச்சனை தான் சரியான பிரச்சனை, அதை நீங்கள் முயற்சி பண்ணி இப்படி இது செய்து கொடுக்கணும். இது மட்டும் இல்லை, இந்த இவ்வளோ காலம் பெரிய யுத்தத்தில் இருந்த ஆக்கள் அப்போ அவங்க இப்போ என்ன யுத்தத்தில் இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த யுத்தம் இல்லாமல் போய் ஆக்கள் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இவ்வளோத்துல சில பேர் இருக்கிறாங்க எல்லாம் அந்த யுத்தத்தில தான் இருக்கணும் என்று சொல்லி அது எல்லாருக்கும் ஒரே இதில் இருக்கணும், ஒரே சமமாக இருக்கணும், எல்லாருக்கும் அந்த யுத்தம் இல்லாத மாதிரி நீங்கள் தான் செய்யணும். அந்த இடங்கள் முதல் தையிட்டி மட்டும் இல்லை, தமிழ் மக்களோட இருக்கிற இடங்கள் காணிகள் எப்படி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விடு விடுவிச்சு உங்களோட காலத்தில் இதெல்லாம் முடிக்க சொல்லி அப்போ தான் நாங்கள் ஒரு நாளும் இதை விடாமல் இருந்து ஒரு நாளும் பிரச்சனை உருவாக்காம எப்படி இருந்தாலும் நீங்கள் இது உங்களோட காலத்தில் நீங்கள் எப்படியும் இது தீர்க்க சொல்லி தான் நான் அவருக்கு அவருக்கு சொன்னேன். அவர் அதுக்கு போமன்னு சொன்ன அவர் அவருக்கும் செய்ய விருப்பம் இல்லை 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 செய்ய விருப்பம் ஒரு ஒரு தடையில் அவருக்கும் இருக்கு. அந்த தடையை நீக்கி போன அப்புறம் தான் இது செய்யலாம். அவர் சொன்னவர் எப்படியும் தன் காலத்திலும் செய்யணும்.
யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டிய அரசியல்வாதி மற்றும் கோட்ஷூட் அரசியல்வாதி இவர்கள் இருக்கும் வரை தமிழ் மக்களுக்கு விடிவும் கிடைக்காது, யாழ்ப்பாணத்தில் அபிவிருத்தியும் பின்தள்ளி போகும். இவ்வாறு கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு.
விளையாட்டை பற்றி கடுகளவும் சிந்திக்காது. இன்றைக்கு அவ்வாறு சிந்திக்காத நிலையில் இருந்த போதுதான் இன்றைக்கு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் வரப்போகின்றது, இண்டோர் ஸ்டேடியம் வரப்போகின்றது. அதற்காக எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள், எங்களுடைய விளையாட்டு வீரர்கள் அனைவருமே சந்தோஷமாக இருக்கின்ற போது ஒரு சில அரக்கர்கள் கொழும்புல கோட் சூட் போடுகின்ற, யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டி கொண்டு வந்து உங்களுடைய அரசியல் பேசுகின்ற நபர்கள் இன்றைக்கு இதோ இங்கு எந்த ஒரு அபிவிருத்தி வரக்கூடாது, யாழ்ப்பாணத்துக்கு கிரிக்கெட் மைதானமா இல்லை, அதற்கு எதிராக நான் வழக்கு போட போகின்றேன். அது மாத்திரமல்ல, இண்டோர் ஸ்டேடியம் இங்கிருக்கின்ற பெண் பிள்ளைகள், பெண் விளையாட்டு வீராங்கனைகள் எங்களிடம் வந்து கெஞ்சி கேட்டார்கள், அழுதார்கள், புலம்பினார்கள். மாத்திரமல்ல, எங்களுடைய ஸ்டேடியம் அல்லது எங்களுடைய பிரதேசத்தில், நகரத்தை அண்மித்த பிரதேசத்தில் இருப்பதின் காரணமாகவே அது பெண்களுக்கு பாதுகாப்பார்.
அப்ப அந்த நிலைமையும் கூட நாங்கள் கருத்தில் கொண்டே இந்த சர்வதேச ரீதியாக இருக்கின்ற இன்றோடு ஸ்டேடியத்தை உருவாக்குகின்ற போது இன்றைக்கு அதற்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செஞ்சு பார்ப்போம் வழக்கில் என்ன நடக்குது. அப்ப இதன் மூலமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது எல்லா வழிகளிலுமே எல்லா வழிகளிலுமே இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக செயல்படுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். இந்த இது இந்த இந்த கூட்டத்திற்கு நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விட்டோம். இங்கிருக்கின்ற தமிழரசு கட்சியா அல்லது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நாங்கள் அழைப்பு விட்டோம். ஆனால் இவ்விடத்தில் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஒருவராவது வந்திருக்கின்றார் என்றால் காணக்கூடியதாக இல்லை. ஆனால் ஒருவரே சொன்னார்களாம், அந்த கொழும்பில் கோட்டு சூட்டும் அணிகின்ற நபர் கூறினாராம், இங்கிருக்கின்றவர்களுக்கு அந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் கருப்பண்ணாவுக்கு நம்பர் சொன்னார்களாம், ஏ நீ போக கூடாது, போனால் உனக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் அவர் கூப்பிட்டு சொல்லி இருக்கிறாரு, இந்த பார் நான் பாரத்துக்கு தான் ஐடியாவில் இருந்தேன், ஆனா எங்களுடைய இவர் இந்த சுத்து மாத்தி சொல்லி போட்டாரு, இந்த நாங்கள் எங்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதன் காரணமாக நானும் வர முடியாத நிலைமையில் இருக்கின்றேன். இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய சாபக்கேடு, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசியலுடைய சாபக்கேடு. அப்ப அதனால் அந்த நிலைமையில் இருந்து நாங்கள் மீளணுமா மீளக்கூடாதா? இந்த போதைப் பொருள் இருந்து, இந்த கந்துவெட்டுக்காரர்களிடம் இருந்து, இந்த வாழ்வெட்டு கும்பலிடம் இருந்து மீளணுமா மீளக்கூடாதா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්.
நான் ஒரு உறுதியை வழங்குகிறேன்.
ඔබ අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය කිසිසේත්ම බිඳවට්ටන්නේ නැති බව මම ඔබට සහතික කරනවා.
நீங்கள் எம்மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையை ஒரு போதும் நாங்கள் அதை இடைநிறுத்த மாட்டோம் என்று, தீங்கு விளைவிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகிறேன்.
ඔබ පළමු වතාවට
நீங்கள் முதற் தடவையாக
ආණ්ඩුවක් කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා.
ஒரு அரசாங்கத்தை நம்பினீர்கள்.
ඉස්සර උතුර කොහොමද?
முந்தி முன்பு காலத்திலே இந்த வடமாகாணம் எப்படி
හැමදාම ආණ්ඩුවට එරෙහි.
எந்த நாளும் அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் செயல்பட்டார்.
මොකද්ද යාපනයේ තිබුණු මතය?
என்ன கருத்து இந்த வடமாகாணத்தில் இருந்தது?
දකුණේ තියෙනවා සිංහල ආණ්ඩුවක්, උතුරේ අපිට දෙමළ ආණ්ඩුවක් ඕන කියලා කිව්වා.
தென்பகுதியிலே ஒரு சிங்கள அரசாங்கம் இருக்கின்றது, ஆகவே வடமாகாணத்திற்கு எங்களுக்கு தமிழ் அரசாங்கம் ஒன்று தேவை என்று கூறினார்.
දකුණේ තිබුණු ආණ්ඩුව උතුර ජනතාවට දැනුනේ නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருக்கும் அரசாங்கம் நீங்கள் விளங்கவில்லை, நீங்கள் உணரவில்லை உங்களது அரசாங்கம் என்று.
හැබැයි මම ඔබට එකක් කියන්නම්.
நான் ஒன்றை கூற விரும்புகிறேன்.
දකුණේ තිබුණු ආණ්ඩු දකුණේ ජනතාවට දැනුනේත් නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருந்த அரசாங்கங்களுக்கு தென்பகுதி மக்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கவில்லை அந்த மக்களுடைய அரசாங்கம் என்று.
උතුරට විතරක් නෙවෙයි දකුණටත් ඒව ආණ්ඩු නෙමෙයි.
வடக்குக்கு மட்டுமல்ல தென்பகுதிக்கும் அவை அரசாங்கங்கள் அல்ல.
ඉතා සීමිත පවුල් කීපයක උවමනා වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
ஒரு சில குடும்பங்களின் தேவைக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள் அவை.
තමගේ මිතුරන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது நண்பர்களுக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள்,
තමගේ ඥාතීන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது உறவினர் உற்றாருக்கு தேவையான அரசாங்கங்கள்,
ඒවා තමයි ලංකා ඉතිහාසයේ හැදුණු ආණ්ඩු.
அவை தான் இலங்கை வரலாற்று முழுவதும் அமைத்த அரசாங்கங்களாக.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට
இலங்கையிலே முதற் தடவையாக
ජනතාවගේ ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා.
மக்களுடைய ஆட்சி ஒன்று மலர்ந்திருக்கின்றது.
අද යාපනයේ ජීවත් වෙන ඔබ විශ්වාස කරන එක ඔබේ ආණ්ඩුවක් කියලා.
இன்று யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்கள் நம்புகிறார்கள் அவர்களுடைய அரசாங்கம் என்று.
දකුණේ ජනතාවත් එහෙමයි.
தென்பகுதி மக்களும் அப்படித்தான்.
ඒ නිසා පළමු වතාවට
ஆகவே முதற் தடவையாக
උතුර දකුණ නැගෙනහිර
வடக்கு தெற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் சிங்களம் தமிழ் முஸ்லிம்
සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු දෙනාගේ ගෞරවයට ආදරයට භාජනය වූ ආණ්ඩුවක් හැදිලා තියෙනවා.
அனைத்து மக்களுடைய மதிப்பை பெற்றுக் கொடுக்கும் அரசாங்கம் அமைந்திருக்கின்றது.
ඒක තමයි වැදගත්ම හැරවුම.
அதுதான் மிக முக்கியமான திருப்பு முனை.
සැක කරමින් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
சந்தேகத்தோடு எங்களுக்கு எதிர்பா எதிர்க்கு போக இயலாது, முன்னுக்கு போக இயலாது.
වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
பகை முரண்பாடு காரணமாக எங்களுக்கு முன்னுக்கு போக இயலாது.
අපි ඉස්සරහට යන්න විශ්වාසය තියෙන්න ඕන.
எங்களுக்கு முன்னுக்கு செல்ல வேண்டுமானால் நம்பிக்கை இருக்க வேண்டும்.
මා දන්නවා ඔබ අපි විශ්වාස කරනවා.
எனக்கு தெரியும் நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள்.
නිසා අපිට අලුත් අවස්ථාවක් ඇවිල්ලා තිබෙනවා.
ஆகவே எங்களுக்கு புதிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.
ලංකාවේ පළමු වතාවට සියලු ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கையின் முதற் தடவையாக அனைத்து மக்களுடைய ஆதரவு பெற்றுக்கொண்ட ஒரு அரசாங்கம்.
ඒ තමයි අපේ රට ගොඩනැගීමේ පදනම.
அதுதான் நமது நாட்டை கட்டியெழுப்பும் அடித்தளம்.
பொங்கு தமிழ் பிரகடனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொங்கு தமிழ் தூபியில் இன்று உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த ஜனாதிபதிக்கு, எங்களுடைய தற்போதைய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு ஐந்து நிமிடங்களை ஒதுக்கி செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டு பச்சிலம் குழந்தையினுடைய எலும்பு எச்சங்கள் செம்மணியில் வந்த அந்த எச்சங்களை பார்வையிடுவதற்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு போதை ஒழிப்பை முன்னிட்டதாகவும் முழு நாடும் ஒன்றாகவும் என்று கூறுகின்றார்கள். எப்படி இது ஒன்றாக முடியும் என்கின்ற ஒரு கேள்வி என்கின்ற ஒரு வருத்தம் எங்களுடைய மத்தியில் அதிகமாகவே இருக்கின்றது. இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய தோழர்கள் அதிகளவாக சொல்ல போனால் முழு நாடும் ஒன்றாக வேண்டும் என்கின்ற ஒரு மனோநிலையிலேயே அனைவரையும் விழிக்கின்றார்கள். ஆனால் இங்கு தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வை பற்றியோ இல்லாவிட்டால் நீண்ட நெடுங்காலமாக இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியோ கதைப்பதற்கு இங்கு யாருமே தயாராக இல்லை. தொடர்ச்சியாக பௌத்த ஆக்கிரமிப்புகள், தொடர்ச்சியாக குருந்தூர்மலை வெடுக்குநாரி தையிட்டி என்று தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றன. ஆமணங்குளத்தில் கூட இன்றைக்கு ஒரு விகாரையினுடைய கட்டுமானங்கள் எழுகின்றது என்றால் தமிழ் மக்களினுடைய எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய குடிப்பெரும்பான்மை அழிந்து வருகின்ற செய்தி எங்களுடைய இளைய சமுதாயத்தினுடைய கண்களில் இன்னும் அகப்படவில்லையா என்கின்ற ஒரு கேள்வி.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதான குளமான இரணைமடு குளத்தின் நூற்றி ஆறாவது ஆண்டினை முன்னிட்டு நூற்றி ஆறு பானைகளில் பொங்கல் பொங்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் மூன்று ஆலயங்களில் சிறப்புற நடைபெற்றது. நிகழ்வில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் வயல் காவலில் இருந்த இளைஞன் யானை தாக்கி உயிரிழப்பு, இருவர் தப்பியோட்டம். முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்திற்குட்பட்ட தேராங்கண்டல் பகுதியில் இன்று அதிகாலை வயல் காவலில் ஈடுபட்ட வேளை காவல் கொட்டில் மீது யானை தாக்கி சேதப்படுத்தியுள்ளதுடன் காவலில் ஈடுபட்ட மூவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இருவர் கொட்டிலை விட்டு தப்பியோடிய நிலையில் ஒருவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். யானை தாக்குதலில் பத்தொன்பது வயதுடைய தேராங்கண்டல் பகுதியினை சேர்ந்த பொன்முடி சுஜீவன் என்ற இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.